நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் நூத்தி பதினைந்து பனிரெண்டு. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் நம்மை ஆசீர்வதிக்கவும் விரும்புகின்றார். யாரையெல்லாம் அவர் நினைத்திருக்கிறார்? எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளை அவருடைய கட்டளைகளை கை கொண்டு அவருடைய சித்தத்தின்படி வாழ்க்கை நடத்துகின்ற அவருக்கு ஏற்ற பிள்ளைகளை மட்டுமே அவர் நினைவு கூறுகின்றார். அவர்களை ஆசீர்வதிக்கவும் அவர் தவறுவதில்லை. எனக்கு பிரியமானவர்களே, உலகில் உள்ள அனைத்து மக்களையும் அவர் ஒரு சேர அன்பு செய்தாலும் அவர் நினைவு கூறுவது ஒரு சிலரை மட்டுமே. ஏனென்றால் அவர்களையே அவர் ஆசீர்வதித்து அவருடைய பிள்ளைகளாக்கி அவருக்கு சாட்சிகளாக இருக்க வேண்டும் என்றும் விரும்புகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, அவருக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ வேண்டுமென்றால் நாம் அனைவரும் செய்ய வேண்டுவது ஒன்றே ஒன்றுதான். கர்த்தரை சார்ந்து அவரையே நம்பி அவருக்காக வாழும் பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மை நினைவு கூர்ந்து நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, வேதாகமத்திலே பல தேவ மனிதர்களை கர்த்தர் நினைவு கூர்ந்து அவர்களை ஆசீர்வதித்தார். அப்படியாகவே இன்றைய நாளிலும் நம்மை ஆசீர்வதிக்க, நம்மை கர்த்தர் நினைவு கூற நம்முடைய வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் எங்களை நினைவு கூறுகிறீர். ஒருவேளை நாங்கள் உம்மை மறந்தாலும் இரவும் பகலும் எங்கள் மீது நோக்கமாயிருந்து எங்களை நினைத்து எங்களுக்கு தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களையும் தந்து வருவதற்காக நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, எங்களை ஆசீர்வதிக்கிறது உம ஆசீர்வதிப்பது உமக்கு பிரியமாய் இருக்கிறபடியினாலே நாங்கள் எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.